ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி திருவாதிரை களி தான் செய்ய போகிறோம். அது நம்ம திருவாதிரை அன்றைக்கி செஞ்சது, நம்ம போஸ்ட் பண்ண லேட் ஆகிடுச்சு, எல்லாருக்கும் சாரி. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வரணும். சிம்மில் தான் வச்சுக்கணும் அடுப்பை. அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கக்கூடாது, அரிசி சீக்கிரமாக அப்படியே காந்திடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக எல்லா இடமும் கிளறி விடணும். இல்லைன்னா ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிரும், ஒரு சைடு பொரியாது. ஒரே ஈவனாக இருக்கணும். ஒரே மாதிரி எல்லா சைடும் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கைவிடாமல் எல்லா சைடும் கலந்து விடணும். அடுப்பு கொஞ்சம் கூட ஃபாஸ்ட்டாக்கிடக்கூடாது. ஒரே மாதிரி நம்ம கையை எடுத்துகிட்டு விட்டுட்டோன்னா ஒரு சைடு மட்டும் காந்திடும், அப்புறம் அரிசி வேறு வேறு கலர் மிக்ஸப்பாக இருக்கும். ஒரே மாதிரி பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். நல்லா அரிசி பொரிஞ்சு வந்துடணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போதுமானது. ஒரு கப் பச்சை ப பச்சரிசிக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் போதும். வெறும் பாசிப்பருப்பு மட்டும் வச்சு செய்யலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு கூட இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இதையும் அந்த பிளேட்டில் மாற்றி கொட்டி ஆற வச்சுருங்க. அது கூடவே ஒரு மூணு ஏலக்காவை போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வந்துடணும். ஆறட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன். நீங்கள் வெல்லத்துலேயும் செய்யலாம். வெல்லத்தில் செஞ்சிங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி வடிகட்டி கரைச்சி அதுக்கப்புறம் திரும்பியும் அதை அதில் செய்யுங்க. ஏன்னா தூசி மண் இருக்கும். அதனால் நாட்டு சர்க்கரைங்கிறனால நான் டைரெக்டாக செஞ்சுட்டேன். இப்போ ரெண்டு கப் சர்க்கரைக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்ல, ஜஸ்ட்டு கொதித்து வந்தால் போதும். இப்போ அதில் உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கொடுக்கும். இப்போ நாட்டு சர்க்கரைங்கிறதுனால கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர். நான் ஏலக்காய் முழுசாக போடலை, பவுடராக இருந்ததுனால நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் முழு ஏலக்காவை இந்த அரைக்கிறப்ப இந்த மாவோடு போட்டு சேர்த்து அரைச்சிருங்க. நான் அதில் சேர்க்கல, அதனால் இப்போ பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன்.
ஜஸ்ட்டு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா கொதிக்கிறப்ப இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுட்ரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு இருக்குது. கை விடாமல் கட்டி பிடிச்சிரும். அதனால் பயப்படாதீங்க, பொறுமையாக கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டிங்கன்னா கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். அடுப்பை மட்டும் சிம் பண்ணிக்கோங்க. நல்லா பொறுமையாக கலந்து விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். சீக்கிரம் டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈஸியான இந்த திருவாதிரை களி எல்லோரும் இந்த வருஷம் செய்ய முடியலனாலும் நெக்ஸ்ட் வருஷம் செய்யுங்க. சும்மாவே ஸ்வீட் சாப்பிட்னா கூட இதை செஞ்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம்தான், ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். ஈஸியான ஸ்நாக்ஸு. வெறும் அரிசியும் பருப்பும் இருந்தால் போதும், வெல்லமும், வேறு ஒன்றும் தேவையில்லை. நெய் அது இதுன்னு எதுவும் தேவையில்லை. ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. இது இன்னும் டேஸ்ட்டு கூட வரும். நல்லா சேர்த்து லாஸ்ட்டு மினிட்டில் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் போட்டு நல்லா கிளறி எடுத்திங்கன்னா சூப்பரான களி ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் இதான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி என்னால் போஸ்ட் பண்ண முடியல, லேட் ஆகிடுச்சி கொஞ்சம். நெய் ஊற்றி கிளறிட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான திருவாதிரை களி ரெடி ஆகிடும். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய்யில் தேவையான முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். முந்திரி பருப்பை ஒரு டீஸ்பூன் நெய்யில் பொரித்து லாஸ்ட் ஸ்டேஜில் சேர்த்துட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியதுதான்.